மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க இத்தனை நாள் எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ ஆனா இனி வளமாகவும் நலமாகவும் நீங்க இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த வீடியோ பதிவை தொடங்குறேன் தலைப்பை பார்த்திருப்பீங்க மாபெரும் ராஜயோகத்தை பெறும் ராசிக்கு மார்ச் எட்டுக்கு பிறகு இதெல்லாம் நடந்தே தீருங்க நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையான கணிப்பு மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எறும்பை மாதிரி சுறுசுறுப்பா வேலை பார்க்க கூடியவங்க புதன் பகவானை அதிபதியா வச்சிருக்கிறதுனால புத்தி பயங்கரமா வேலை செய்யும் எவ்வளவு பெரிய பிரச்சனை எவ்வளவு இக்கட்டான எதிரிகள் வந்து நின்னாலும் அப்படியே என்ன சொல்றது ஒரு ஊரே எதிர்த்து நின்னாலும் சரி இவங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது அசால்ட்டா வெளிய வந்துருவாங்க எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி எதிர்த்து நின்னு பேசுறதுக்கு இவங்களை விட்டா ஆளே கிடையாது சிந்தனை ஆற்றலும் பகுத்தறிவு திறனும் கொண்டவங்க இவங்க எந்த காரியத்தையும் தொலைநோக்கு பார்வையோட பார்த்து அதை செய்து முடிக்கக்கூடியவங்க எப்பவுமே மத்தவங்களுக்கு சவாலாக இருக்கக்கூடியவங்க சில சமயங்கள்ல விட்டு கொடுத்து போவாங்க சில சமயங்கள்ல விட்டே கொடுக்க மாட்டாங்க கெட்டிக்காரங்க எல்லாம் கெட்டியா பிடிச்சுப்பாங்க அப்போ ராசிக்காரங்க சுயநலவாதியான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா கிடையாது சுயநலம் இவங்களுக்கு என்னன்னு கூட தெரியாது இவங்களுக்கு மனசுக்கு நல்லதை மட்டுமே செய்வாங்க கெட்டியா விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா நல்லதுக்கு விட்டு கொடுப்பாங்க அங்க தப்புன்னு தெரிஞ்சதுன்னா அங்க என்ன பண்ணாலும் சரி தலைகில யாரு நின்று தொங்குனாலும் சரி விட்டு கொடுக்க மாட்டாங்க ஏன்னா அந்த இடத்துல ஒரு அநியாயம் நடக்க போகுது ஒரு தப்பு நடக்க போகுது அப்படின்னாக்க எப்படி இவங்க விட்டு கொடுப்பாங்க நம்மளால யாருக்கும் எந்த ஒரு சின்ன பாதிப்பும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறதுல உறுதியா இருக்கக்கூடியவங்க இப்படிப்பட்ட முழுமையான ஒரு தேவர்களா வாழக்கூடிய மிதுன ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த ரெண்டு நிழல் கிரகங்கள் ரொம்ப சாதகமா நிக்கிறாங்க அது என்ன நிழல் கிரகமா யாருமா அது சனீஸ்வர பகவானுக்கு அடுத்தபடியா மெதுவா நகரக்கூடியவங்க நவ கிரகங்கள்ல அசுப கிரகம்னு பெயர் எடுத்தவங்க பொதுவாவே நாங்க ஜாதகத்தை கணிக்கிறோம் அப்படின்னாக்க சனி பகவானுடைய பெயர்ச்சிக்கு அப்புறமா ராகு கேது தான் எங்க இருக்காங்க அவங்களால உங்களுக்கு என்ன பாதிப்பு அப்படிங்கறத நாங்க பார்ப்போம் ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க திருமண தடை இருக்குமா அந்த தடை இந்த தடை எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு நல்ல காரியமும் வீட்டுல நடக்க மாட்டேங்குது நடக்கிற மாதிரி இருக்குது ஏன் கைக்கு வருது வாய்க்கு எட்லங்கிற மாதிரி ரொம்ப கஷ்டத்துல போயிட்டு இருக்குன்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் முதல்ல நாங்க இவங்களுடைய அமர்வு எங்க இருக்குங்கிறத பார்ப்போங்க உங்க ஜாதகத்துல சோ இவங்களே மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சாதகம்

சிம்ம ராசிக்கும் மாறுறாங்க இதனால நம்முடைய அதிர்ஷ்ட காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு நிறுத்தப்பட்ட வேலைகள் இப்ப நடந்து முடியும் அதிர்ஷ்டவசமாக சில எதிர்பாராத வேலைகளும் முடிவடையும் தொழில் வியாபாரத்துல லாபம் கிடைக்கும் நல்லா இருக்கும் வருமானம் அதிகமா கிடைக்கும் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்க போகுது உங்களுடைய மனைவியின் ஆதரவை பெறுவீங்க எல்லா வேலைகளிலும் வெற்றியை பெறுவீங்க எல்லாமே வெற்றி எல்லாமே அதிர்ஷ்டம் இப்படி அடுக்கடுக்கா உங்களுக்கான பலன்களை அடுக்கிட்டே போலாங்க இப்ப சுருக்கமா சொல்லிட்டேன் இப்ப நான் விரிவா சொல்லட்டுமா முதல்ல ராகு பகவான் உங்களுக்கு எந்த மாதிரியான நன்மைகளை பண்ண போறார் அப்படிங்கிறத பாத்திரலாம் நட்பை கொடுக்கிறார் திடீர் பணவரவை கொடுக்கிறார் வண்டி வசதி வாகன வாய்ப்புகளை பெருக்கி கொடுக்கிறார் வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டு குறிப்பா புதிய முயற்சிகளை வெற்றி பெறுவீங்க சதா சர்வகாலம் ஓடி உழைச்சுக்கிட்டே இருந்த நீங்க இனி அதற்கான நல்ல பலன்களை அடைவீங்க தம்பதிகளுக்கிடையே பிறக்கும் சுயமா தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு வல்லமை கிடைக்கும் வீடு வாங்குவீங்க வசதி வாய்ப்புகள் பெருகும் வெளி வட்டாரத்துல தொடர்புகள் அதிகரிக்குது அதன் காரணமா செல்வாக்கு அதிகமாகுது பிரபலங்களுடைய அறிமுகம் கிடைக்கும் அவர்களால உங்களுக்கு உதவியும் உண்டு இவரால திடீர் பணவரவு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா வீட்டுல மங்கள இசை முழங்கும் குழந்தை பாக்கியம் கிட்டும் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையும் வீடு வாய்ப்புகள் அமையும் கிரக பிரவேசம் செய்வீங்க தந்தை வழி சொத்துக்கள் உங்களை வந்து சேரும் குறிப்பா எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே தங்கு தடை தடையில்லாமல் நடந்து முடியும் வியாபாரத்துல புதிய யுக்திகளை கையாண்டு உங்களுடைய வரவை அதிகப்படுத்துவீங்க வராமல் இருந்த பாக்கிகள் கூட இப்ப வசூலாகும் உத்தியோகத்துல மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ரொம்பவே நெருக்கமாவாங்க திடீர் இடமாற்றம் உண்டு அது உங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு தான் கிடைக்கும் மறைமுக எதிரிகள் விலகுவார்கள் கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு உங்க திறமைக்கேற்ற பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும் இது எப்படின்னா அரசியல்வாதிங்க வாக்கு கொடுப்பாங்க இல்லையா அந்த மாதிரி ராகு பகவான் இதெல்லாம் உங்களுக்கு நல்லது பண்ண போறேன் சொல்லி சொல்லி உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்காரு அடுத்து கேது பகவான் என்ன பண்றாருன்னா உங்களுடைய உறவுக்காரர்கள் மத்தியில உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் பல கசப்பான அனுபவங்களை முன்னாடி கொடுத்திருப்பார் அது எல்லாத்தையுமே அப்படியே மாத்தி கொடுக்கிறார் உறவுக்காரர்கள் மத்தியில உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயர்த்தி கடைபிடிக்கிறார் கசப்பான அனுபவங்களை இனிமையான அனுபவங்களாக மாத்தி கொடுக்கிறார் தடைப்பட்ட சுபகாரியங்கள் வீட்டுல இனி நடக்கும் மகளுக்கோ மகளுக்கோ அயல் நாட்டுல வேலை கிடைக்கும் சொந்த வீடு கனவு நனவாகும் வீடு கட்டுறதுக்காக வங்கியில லோன் கேட்டிருப்பீங்க அது இப்ப கிடைக்கும் தைரியமா சில முடிவுகள் எல்லாம் இப்ப எடுப்பீங்க அடுத்து உயர் பதவியில இருக்கவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க தந்தை வரை உறவுக்காரங்க உங்களை மதிப்பாங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆடை ஆபர அணிகலன்கள் சேரும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் வியாபாரத்தில் உங்களுடைய அணுகுமுறையை மாற்றி கொள்வதனால உங்களுடைய வியாபாரம் பெருகும் உங்கள்கிட்ட ஆதரவு அதிகமாகும் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வேலை சுமை குறையும் பாராட்டு பதவி உயர்வுகள் கிடைக்கும் முதல் முயற்சிகளை தடை வந்தாலும் மனம் தளராமல் உழைக்கக்கூடிய உங்களுக்கு இனி முதல் முயற்சியே வெற்றியை கொடுக்கும் முன்னேற்றத்தை கொடுக்கும் சோ ராகு சூப்பர் கேதுவும் சூப்பர் முன்ன சொன்னதுக்கு தகுந்த மாதிரி தான் மாறி மாறி அதீத நல்ல பலன்களையும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கறாங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுப்படியா மிதுன ராசிக்காரங்க இந்த ராகு கேதுவுடைய பலன்களை முழுமையா அனுபவிக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் திருவாரில் உள்ள திரு கண்ணங்குடி இந்த ஊரில் சுயம்பு லிங்கமாக அருள் பாலிக்க கூடிய ஸ்ரீ காலஹஸ்தீஸ்வரரை வணங்குவதனால இது வழிபாடு பிளஸ் பரிகாரம் கேட்டாக்க மூட்டை தூக்கும் தொழிலாளிகளுக்கு உதவி உண்டாகும் இந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தொடர்ந்து உங்களுக்கு நிலைக்கும் நல்லதே நடக்கும் வாழ்த்துக்கள் பார்க்கலாம் மிதன ராசியில இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள் மிருக சீரிஷம் நட்சத்திரம் பொது பலன் பார்த்தோம்னா நினைச்சதை சாதிப்பீங்க துணிச்சலுடன் செயல்படுவீங்க உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த குழப்பங்கள் சங்கடங்கள் மறையும் ராகுவை பொறுத்த வரைக்கும் அதீத நன்மைகளை வழங்குவார் நெருக்கடிகள் மறையுது உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக மாறுது திட்டமிட்ட செயல்பாடுகள் எல்லாமே லாபத்தை கொடுக்கும் அடுத்ததா தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்க தொழில் இருந்த தடைகள் விலகுது விவசாயம் பெட்ரோலியம் ரியல் எஸ்டேட் அறுவை சிகிச்சை மருத்துவர்கள் ஆசிரியர்கள் கலைஞர்கள் படைப்பாளர்கள் பில்டர்ஸ் இந்த மாதிரி தொழிலில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு சிலருக்கு புதிய தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகளும் அமையும் இதே பணியாட்களா இருக்கீங்க ஒருத்தர் கீழே வந்து வேலை பார்க்குறீங்க கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய ஆட்கள் கூலி வேலையிலிருந்து அதிகார பதவியில் இருக்கிற வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ எல்லாருக்குமே வேலை பழு குறையுங்க உங்களுடைய உழைப்புக்கேற்ற வருமானம் அதிகமாகும் அலுவலகம் சார்ந்த ரகசியங்கள் மேல் அதிகாரிகளுடைய குறைபாடுகள் இதெல்லாம் வந்து யார்கிட்டையும் பேசக்கூடாது அமைதியை கடைபிடிக்கணும் இதை மட்டும் செஞ்சுட்டா போதும் பணிகளை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் உங்களை தேடிக்கிட்டு வருங்க சங்கடங்கள் மறையும் அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகள்ல கவனமா இருங்க உடல்நிலை சீராகுது பிள்ளைகளால உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளும் சரியாகுது உங்களுடைய உதவிக்கு நண்பர்கள் ஓடி வருவாங்க பண தேவைகள் பூர்த்தியாகுது சிலருக்கு பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸுடைய வழிகாட்டுதல்ல உயர் கல்வியில சேருவீங்க மருத்துவம் பொறியியல் இந்த மாதிரி துறைகள்ல சேரணும்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய கனவுகள் நிறைவேறும் சிலருக்கு அரசு தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும் உயர்வையும் எட்டுவீங்க அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உற்சாகம் அதிகரிக்கும் ஆரோக்கியம் மேம்படுதுங்க உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சீராதா இருக்கு இருந்தாலும் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்க சரியான உணவும் உறக்கமும் அவசியமா பார்க்கப்படுது மற்றபடி உடல் நிறை எந்த பாதிப்பும் கிடையாது நல்லா இருக்கு அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்படுவீங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே சரியாகுது பிள்ளைகள் மீது உங்களுக்கு அக்கறை அதிகரிக்கும் வருமானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தேவைக்கு அதிகமாவே கிடைக்குங்க புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நிலை சாதகமா இருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுங்க சிலருக்கு வந்து புதுசா வீடு கட்டி குடி போகக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இருக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கால கஸ்தியில ராகு கேதுவுக்கு பரிகாரம் செய்வதோடு சனிக்கிழமைகள்ல சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதனால தொடர்ந்து நன்மைகள் நடக்கும் அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் தடைகள் விலகுது வெற்றிகள் தொடருது உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன்கள்னு பார்த்தோம்னா நெருக்கடிகள் மறையுது உடல்நிலை மனநிலை சங்கடங்கள் மறையுது பண நெருக்கடிகள் சீராகுது பணி தொழில் குடும்பம் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகுவதனால மகிழ்ச்சிகள் உண்டாகுது விவசாயத்துல லாபம் கலைத்துறையினருக்கு முன்னேற்றம் வியாபாரத்துல வருமான உயர்வு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க சொத்து சேர்க்கை உண்டாகுது உடல் நிலையில முன்னேற்றம் உண்டாகுது அடுத்து தொழில பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு தொழில் இருந்த தடைகள் விலகுது உற்பத்தி உயர்வால வியாபாரம் அதிகரிக்கும் உங்களுடைய வேலையிலிருந்த நெருக்கடிகள் நீங்குது அலைச்சல் நிலை மாறுது உத்தியோகம் தொல்ல விவசாயம் வியாபாரம் கலைத்துறை கல்வித்துறை படைப்பாளர்கள் இவங்களுடைய நிலை எல்லாமே உயருதுங்க அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழ வேலை பார்க்குறீங்க ஒருத்தர் கீழே வந்துட்டு கை நீட்டி சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னாவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பனிச்சுமை குறையும் உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடைக்கும் முதலாளிகிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் மறையுது பணியிடங்கள் இருந்த பிரச்சனைகள் சரியாகுது உங்களுடைய ஆற்றல் வெளிப்படுது சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அமையும் பணி இடங்கள்ல செல்வாக்கு உயரும் உழைப்புக்கேற்ற வருமானம் அதிகரிக்கும் பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கிறதுனால மகிழ்ச்சியோட காணப்படுவீங்க அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல அனுசரணையா நடந்துப்பீங்க சிலருக்கு ஆரோக்கிய குறைவு இருந்துச்சு இல்லையா அது சரியாகுது சிலருக்கு வந்து தாயாருடைய கோபத்துக்கு ஆளாகி சண்டை சச்சரவுல இருந்திருப்பீங்க இப்போ அந்த நிலை மாறுதுங்க தாயாருடைய ஆதரவு பெருகுது மனக்கசப்பு நிலை மாறுது பணியாட்களுக்கு வேலை பழு குறையும் வருமானம் அதிகமாகும் பொன் பொருள் சேரும் சொந்தமா வீடு அமையக்கூடிய யோகம் இருக்கு உடல்நிலையும் மேம்பாடு அடையுதுங்க அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் டீச்சர் ஆலோசனை ஏற்பதனால தேர்வுகளை வெற்றி காண முடியும் மதிப்பெண்கள் கூடுதலா பெற முடியும் தொடர்ந்து வந்துட்டு படிப்புல அக்கறை காட்டுவதனால எல்லா விதங்களையும் வெற்றி உண்டு அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல்நிலை குறைவு சரியாகுது ஒண்ணெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு போனா ஒண்ணு ஒன்று போனால் ஒன்றுங்கிற மாதிரி அடுத்தடுத்து உடல் வந்து பாதிப்பு இருந்திருக்கும் பட் இப்போ எல்லாமே அப்படி எதுவுமே கிடையாது முழுமையா சரியாயிடுவீங்க மருத்துவருடைய சிகிச்சைனால பூரணமாக குணமடைந்து உடல் நிலை மேம்பாடு அடையுதுங்க அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சந்தோஷம் உண்டாகும் உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும் உங்களுடைய நிலை அப்படிங்கிறது உயர்வுக்கு போகுது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து முடிவாகும் அது உங்க தலைமையிலே நடந்த முடியும் பொன் பொருள் சேரும் புதுசாக இடம் வாங்குவீங்க வீடு கட்டுவீங்க வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும் எதிர்பார்ப்பு எல்லாமே குடும்பத்துல பூர்த்தியாகும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் உலகளந்த பெருமாள் சக்கரத்தாழ்வரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் தீரும் விநாயக பெருமானுக்கு யமகண்ட நேரத்துல அருகம்புல் மாலை சாற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நெருக்கடிகள் விலகும் தொடர்ந்து நன்மைகள் விளையும் அடுத்து புனர்பூச நட்சத்திரம் குரு பகவானுடைய புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்த நீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவான பலன்கள் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நன்மைகள் உண்டாகும் முயற்சிக்கேற்ற முன்னேற்றம் உண்டு உழைப்புக்கேற்ற லாபம் வந்து சேரும் நெருக்கடிகள் விலகுது உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி நல்ல வேலை அமையும் அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா வெளிநாட்டு தொடர்பு ஏற்றுமதி இறக்குமதி டிராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் மருத்துவம் கல்வி ஃபேக்ட்ரி கம்பெனி ஹார்ட்வேர்ஸ் மெஷினரி தொழில்ல இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்ததை விட கூடுதலான லாபம் கிடைக்கும் தொழில் ரீதியா பார்த்தோம்னா நான் குறிப்பிட்ட ஒரு தொழில் சொல்லி இருக்கேன் நடத்துறீங்களா இல்ல கோடி கோடியா பணம் சம்பாதிக்க ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய எல்லாருக்குமே எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் இருக்கும் தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் பணிபுரிய இடங்கள்ல உங்களுடைய பணிச்சுமை குறையும் மேலும் அதிகாரிங்க உங்களுடைய அன்புக்கு மரியாதை கொடுப்பாங்க சிலர் வந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களோட வேலை வந்து சிறப்பா இருக்கணுங்க முயற்சிகள் செய்வீங்க எடுத்த காரியங்கள் வெற்றி அடையும் சரிங்களா தாராளமாக நல்ல அமையும் வேலை தேடுறவங்களுக்குலாம் வெளிநாட்டு வேலையும் உங்களுக்கு அமையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பயன்படுத்திக்கோங்க மற்றபடி பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உழை உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும் வருமானம் பெருகும் அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் பொன் பொருள் சேரும் திருமணத்துக்காக காத்துட்ருக்கவங்களுக்கு நல்ல வரண் தேடி வருங்க புரியக்கூடிய இடங்களில் உற்சாகமாக செயல்படுவீங்க சுய தொழில் செய்கிறவங்களுக்கு உங்களுடைய தொழில முன்னேற்றம் உண்டாகும் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் இயல்பாகவே கல்வியில் வந்து திறமை பெற்றவங்க நீங்கள் விரும்பிய பாடப்பிரிவுகளில் கல்லூரிகள்ல இந்த காலகட்டத்தில் இடம் கிடைக்கும் மேற்படிப்புக்காக வெளிநாடு செல்லணும்னு நினைக்கிறவங்க கூட உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறுங்க சோ கல்வி ரீதியா ரொம்ப உற்சாகமான காலகட்டம்னு சொல்லலாம் போட்டி தேர்வுக்கு தயாராகுங்க அரசு வேலை நிச்சயமா கிடைக்குங்க உங்களுக்கு அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் முன்ன சொன்ன மாதிரி தான் ஒன்று போனா ஒன்று அந்த மாதிரி திரும்ப திரும்ப வந்துட்டே இருந்திருக்கும் உடல் சங்கடம் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்திருக்கும் ஆனா இப்போ மருத்துவ செலவுகள் குறையுது உடல் ஆரோக்கியம் மேம்பாடு அடையுது பரிபூர்ணமாக குணமடைஞ்சிருவீங்க உற்சாகத்தோடு செயல்பட போகிறீங்க அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்படுவதனால அனுகூலமான பலன் குடும்பத்துல உண்டு புதுசா வீடு கட்டுறது மனை வாங்குறது விரும்பி வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும் குடும்பத்துல தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடந்து முடியும் உறவுக்காரங்க ஆதரவு கிடைக்கும் கடந்த கால சங்கடங்கள் எல்லாமே இப்ப காணாமல் போகும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே குடும்பத்துல நிறைவேறுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா துர்க்கை அம்மனுடைய வழிபாட்டையும் விநாயக பெருமானுடைய வழிபாட்டையும் தொடர்ந்து செய்ய சங்கடங்கள் நீங்கும் அவருடன் சேர்ந்து ஆலங்குடி குரு பகவானையும் வழிபாடு செய்து வர நன்மைகள் அதிகரிக்கும் வரைக்கும் பார்த்த நட்சத்திர பலன்களையும் வச்சு பார்க்கிறப்ப ராகுவும் ராசிக்கு அதிர்ஷ்ட பலன்களை மட்டுமே அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க வாய்ப்புகள் தேடி தேடி வழங்குறாங்க இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்க இனி உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது ஏன்னா தெய்வீக பலம் அதிகமா உங்களுக்கு பொருந்தி இருக்கு குறிப்பா சொல்லணும்னா இந்த வருஷத்துல குடும்பத்தோட குலதெய்வ வழிபாட்டையும் இஷ்ட தெய்வ வழிபாட்டையும் மேற்கொண்டீங்க அப்படின்னா இன்னும் அதீத சிறப்பான பலன்களை அனுபவிக்க முடியும் வாழ்த்துக்கள் நல்லதே நடக்கும்